தமிழில் பெயர் பலகை இருப்பது கட்டாயம் என்று சொல்லி ஒவ்வொரு மாவட்ட ஆட்சியராக வேக வேகமாக அறிவித்து வருகிறார்கள். இதை பார்க்கின்ற சிறு பிள்ளைக்கும் சின்ன குழந்தைக்கும் தெரியும். தொடர்ச்சியாக கட்சி ஆரம்பித்த காலம் தொட்டு நானும் tamilan நீயும் tamilan நாம் tamilar என்று முதல் முழக்கத்தை முன்வைத்த காலத்தில் இருந்து நமக்குள்ளாக பேசுகின்ற போது நமது வணிக நிறுவனங்களில் நமது கடைகளில் அழகு tamil மொழி இருக்கின்ற போது நாம் ஏன் அந்நிய மொழியை பயன்படுத்த வேண்டும்? நீங்கள் எந்த மொழியில் வேண்டுமானாலும் பேசுங்கள், அது நீங்கள் வாழ்வதற்கு, உங்கள் குடும்பம் வாழ்வதற்கு. ஆனால் நமது அன்னை தாய்மொழியில் பேசுங்கள், அது நமது இனம் வாழ்வதற்கு என்று சொல்லி வெறும் சொன்னதோடு நில்லாமல் எங்கு பேசினாலும் அன்னை தமிழை தமிழில்தான் பேசுவேன் என்று சொல்லி மாற்று மொழி கலப்படம் இல்லாமல் தன் தாய்மொழியில் தமிழில் பேசுகின்ற ஒரு அரசியல் கட்சி தலைவர் அண்ணன் செந்தமிழன் seeman. தமிழை நாங்கள் ஆட்சி மொழியாக, அதிகார மொழியாக, வழிகாட்டு மொழியாக, வழிபாட்டு மொழியாக, அத்தனை மொழியாகவும் தமிழ்தான் அனைத்து நிலைகளிலும் அதிகார மொழியாக இருக்கும்.